பெரியார் தர்மம் பாடின கும்பலுக்கு தர்ம அடி, துண்ட காணோம் துணியை காணோம்னு ஓடுன பெரியாரிஸ்ட் துரத்தி துரத்தி அடிச்ச தமிழிஸ்ட் அடி கொடுத்த கையோட வெற்றி கழகத்துல போய் இணைய போறாங்களா பெரும் புள்ளி. இதனால seeman முகத்துல கரும்புள்ளி செம்புள்ளி. ஈரோடு இடைத்தேர்தலையொட்டி மாத்தி மாத்தி மாஞ்சிக்கிட்ட பிரச்சார கோஷ்டி. சோ ஆப்வியஸ்லி நீங்க கணிச்சிருப்பீங்க, நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலில் நடந்த அந்த பிரச்சனையும் இப்போதைய அரசியல் களமும் தான். நான் உங்க தேவ் டேனியல், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
காலித்தனத்தை காலித்தனத்தால தான் சந்திக்கிறேன்னு நாம் தமிழர் நினைச்சானா சீமாறு நடமாறவே முடியாது. தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் நடமாட முடியாது.
அது ஒண்ணு இல்ல மக்களே, இப்போ ஈரோடுல இடைத்தேர்தல் வருது, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட விஷயம் தான். இதை ஒட்டி வழக்கம் போல இந்த ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இந்த பில்கேட்ஸ் கட்சி, பிஸ்கோத்து கட்சி எல்லாரும் இப்போ பிரச்சார பீரங்கியா மாறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி மாறும் போதுதான் நம்ம கருப்பு சட்டை குரூப் ஒரு யுக்தியை கையாண்டிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க கொடுத்த நோட்டீஸ்ல seeman தமிழ் தேசிய தலைவரை தாமரை தலைவரா சித்தரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவாளுக்கு இவர் அடிபணிஞ்சு போற மாதிரி சில வசனங்கள்லாம் எழுதி அந்த நோட்டீஸை ஷேர் பண்றாங்க. இதை பார்த்த தமிழ் தேசியம் டீசென்டா இவங்களை எச்சரிச்சிருக்காங்க. யார? திராவிட தேசியத்தை. அதோட என்ன பண்ருக்கணும், கொடுத்த மரியாதையோட அதை நிப்பாட்டிருக்கணும். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நம்ம தான் கருப்பு சட்டையாச்சே, பத்தா குறைக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு கூட காக்கி சட்டையே இருக்கு, தைரியமா தெனாவட்டுல கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, புலித்தோல் சட்டையெல்லாம் சேர்ந்து கருப்பு சட்டைய ட்ரௌசர் கலர கலர கும்மாங்குத்து குத்திட்டாங்க. இத காக்கி சட்டையை நின்று வேடிக்கை தான் பார்த்தாங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதெல்லாம், ஓடாத.
அடி வாங்கினது வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த உள்கட்சி கூசல், ஆஹ் சில சலசலப்புகள்லாம் உள்ளுக்குள்ள போகும்ல, இந்த பெரியாரிஸ்ட் குரூப்ல அப்படி என்ன போய்கிட்டு இருக்குன்னா, ஏன் வெடுப்பா நம்ம அடி வாங்கினதை கேமரா தவிர வேற யாரும் பார்க்கலங்க. அதே மாதிரி அங்க என்டி கட்சி பக்கம் அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இல்லையா அவங்க நாலு பேர் தான் இருந்தாங்க, நம்ம நாற்பது பேரு போய் நங்கு நங்குன்னு குத்திட்டு வந்துட்டோம். இதே அவங்க எண்பது பேரா திரும்பி வந்தாங்கன்னா நம்ம நாற்பது பேரையும் நொங்கு எடுத்துருவாங்க, நாம முந்திக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு படி மேல போய் அதே பெரியார் குரூப்ல உள்ள ஒரு பெருசு என்ன சொல்றாருன்னா, ஏய் நான் ரோட்ல வந்து பெட்ரோல் வெடிகுண்டு போட்டுருவேன், seeman டேஷ் டூஷ் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆனா இன்னைக்கு நைட்டு கட்டாயமா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க, கட்டாயமா இன்னைக்கு நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
இப்படி வீரவசனம் பேசிட்டு கடைசியில ஏய் இதுல இருந்தா எங்க தெருவுக்கு வாடா, ஏ வாடா நீ வீட்டுக்கு வாடா அப்படின்ற மாதிரி ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்க வீரம் போல. சரி அவங்கதான் அப்படின்னா ஆளுங்கட்சியும் அமைதியா இருக்கு, இந்த பிரச்சனை சம்பந்தமா seeman உம் இப்போதைக்கு காமா தான் உட்கார்ந்துருக்காருங்க. இது எல்லாத்தோட விளைவா இதை வச்சு இப்போ அரசியல் களம் எப்படி சுத்திக்கிட்டு இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ntk டிவிகே ஆளுங்கட்சி ஆல்ரெடி அவங்க இருக்காங்க, ஏடிஎம்கே இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அதுலயும் ntk டிவிகே ஒரு காம்படிட்டர் லெவலுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. ntk கட்சியை சேர்ந்த காளியம்மாள் அப்படின்ற ஒரு பேச்சாளர், ரொம்ப திறமையான பேச்சாளர். இவங்க மேல ஆல்ரெடி ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு. அதாவது கூடிய சீக்கிரம் இவங்க வந்து என்டிகேல இருந்து விலக போறாங்க. அது காரணம் என்னன்னா பல காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு மேடையில அவங்க பேசினாங்களாமா, அதை கண்டிச்சு அதே மேடையில அண்ணன் seeman அவங்கள அவமானப்படுத்தினதும், அப்புறம் உள்கட்சியில உள்ள ஆட்கள் வந்து இவங்களை ஒதுக்குறதும் இவங்களை அமுக்க பாக்குறதும், இப்படி பல காரணங்கள் கூறப்பட்டது. ஆனா அட் the end இப்போ தம்பிகள் பண்ண இந்த செயலால அவங்களுக்குள்ள என்ன ஒரு பயம் வந்துட்டுனா, நம்ம ஒரு ரவுடி கும்பல்கிட்ட வந்து மாத்திக்கிட்டோமோ, நம்ம இந்த கட்சியிலிருந்து தாவணும் அப்படின்னு அவங்க தாவைக்காக்கு தாவ போறாங்க ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதே மாதிரி ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுனாவும் டிவிகேல இணைஞ்சிட்டான்றது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனா அந்த ஒரு வருஷத்துல அவர் எல்லா கட்சியோட ஃபியூஸையும், அது முக்கியமான ஃபியூஸை புடுங்கிட்டு இருக்காரு. அவர் தெரிஞ்சு புடுங்குறாரோ இல்ல தெரியாம புடுங்குறாரோ அது வேற விஷயம். ஆனா இப்படி ஃபியூஸ் எல்லாம் புடுங்கி அவர் ஒரு பெரிய டிரான்ஸ்பார்மரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆனார்னா அவருக்கு நல்லது. அப்படி முடியாம போச்சுன்னா ஏதாவது டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சு பொழப்பு நடத்திக்க வேண்டியதான். ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து சினிமா விட்டு விலக போறேன்னு ரொம்ப வெளிப்படையா வந்தாவா நம்மகிட்ட சொல்லிட்டாரு. ஓகே வியூவர்ஸ், வழக்கம் போல வீடியோடைய நம்ம எண்ட் பாட்டுக்கு வந்துட்டோம். இதுல சிம்பிள், நம்ம காலாங்காலமா கேட்டுக்கிட்டு வர ஒரு பழமொழி தான் இந்த ஒரு பிரச்சனைக்கும் அப்ளை ஆகும். கன்க்ளூஷனா பார்த்தா என்னன்னா, சேத்துல கள்ளவாரி போட்டா அந்த சேரானது நம்மளால தெரிக்கும். அதே மாதிரி இப்போ பெரியார வந்து அவர் இப்படி இருந்தாரு அப்படி இருந்தாருன்னு ஆயிரம் பேரு ஆயிரத்தி எட்டு விஷயம் சொல்லட்டும். ஆனா அவரை பின்பற்றவங்களுக்கு, அவரால் பயனடைஞ்சவங்களுக்கு அது என்ன பயன்றது அவங்களுக்கு கிளியரா தெரியும். அவர் மேல உள்ள மரியாதை அவங்க வச்சிருக்காங்க. சரிட்டா? சிலர் அதை அரசியல் ஆதாயத்துக்கு சீமானே எடுத்துக்கோமே, அவரு அவுத்து விடுறாரோ இல்ல ஆராய்ஞ்சு ஒரு சில விஷயம் உண்மையை பேசுறாரோ அது ரெண்டாம் பட்சம். சரிங்களா? அப்படி அவர் பொய்யே பேசினாலும் அதை நீங்க அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதிலடி கொடுத்துதான் பெரியார் எப்படி போராடினாரோ அதே வழியை நீங்க கையாளுமே ஒளிஞ்சி பெரியார் என்னைக்குமே வன்முறையை கையில எடுத்தது இல்லை. சரிங்களா? சரி, ஒரு வழியா நீங்க இப்போ உள்ள ஜெனரேஷன் ஓகே பெரியாருடைய நீங்க அப்டேட் வெர்ஷன் வச்சுக்குவோமே, ப்ரோ மேக்ஸ்னு வச்சுக்குவோம். நீங்க வன்முறையை எடுத்துட்டீங்க, இறங்கிட்டீங்க, ஒண்ணு போய் வகுந்து கட்டிச்சாவது வந்திருக்கணும், அதுவும் கிடையாது. போயிட்டு அடி வாங்கிட்டு வாரீங்க, ரைட்டா? அடி வாங்கினது என்னமோ நீங்க தான். ஆனா அவமானம் யாருக்கு? தந்தை பெரியாருக்கு. இதுல வெகுமானமா மேல யாரு போயிட்டா? seeman. இதுதான் எங்களுடைய கருத்து. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய கருத்துன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்றேங்க. சேனலை Subscribe பண்றேங்க, ஃபாலோ பண்ணிருங்க.